ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவிழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்பு காப்பு. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, தேகம் சிறக்க யோகம் உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்கச் செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்போ நம்ம பார்த்து கொண்டு வருவது யோகாசனங்கள், முத்திரைகள். ஒரு சில பிரச்சனைகளுக்கு ஆசனம், முத்திரை இரண்டும் சேர்த்து பயிற்சி பண்ணும் பொழுது முழுமையான பலன் கிடைக்கும். அந்த வகையில் இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடியது நிறைய நபர்களுக்கு இருக்கக்கூடிய தூக்கமின்மை. இந்த தூக்கம் நன்றாக ஆழ்ந்த நிதிரை இருந்தால் தான் நமது வாழ்க்கை வளமாக இருக்கும். அப்போ நன்றாக தூக்கம் வருவதற்குரிய யோகாசனங்கள், முத்திரைகள் என்னங்கிறதை பார்க்க போகிறோம். இன்றைக்கு பார்க்கக்கூடிய இந்த பயிற்சிகள் மலச்சிக்கலையும் நீக்கக்கூடியது. உடம்புல கழிவுகள் சரியாக வெளியேறணும். அந்த கழிவுகள் சரியாக வெளியேறினா புற்றுநோய் வராமல் பாதுகாக்கக்கூடியது. இப்போ நிறைய பார்க்குறோம், கேன்சர் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் நிறைய நபர்களுக்கு வருகின்றது. காரணம், நம் வாழும் முறை, வாழ்க்கையில் எப்படி வாழணும், எந்த மாதிரி உணவு எடுத்துக்கிடணும், அதிகாலை எழக்கூடிய நேரம், இரவு படுக்கக்கூடிய நேரம், நாம் எடுக்கக்கூடிய உணவு முறை, இது எல்லாத்துலேயுமே இயற்கைக்கு மாறாக நாம் நடந்து கொண்டிருக்கின்றோம். அப்போ காலையில் அதிகாலையில் 4 மணிக்கு எழுந்துடணும். எழுந்து சில எளிமையான பயிற்சிகளை பண்ணிக்கிடணும். முடிந்த அளவு அதிக காரம், உப்பு, புளிப்பு குறைச்சிக்கிடணும். முடிந்த அளவு கீரை வகைகள், பழ வகைகளை உணவு எடுத்துக்கிடணும். இரவு அதே மாதிரி 7:30 மணிக்குள்ளே அரை வேறு சாப்பாடு எடுத்துக்கணும். இரவு 10 மணிக்கு ஆழ்ந்த நிதிரைக்கு போயிடணும். இதெல்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணிவிட்டு இந்த பயிற்சியை எடுத்துக்கிட்டிங்கன்னா நிச்சயமாக கட்டிகள், புற்றுநோய்கள் அந்த மாதிரி வராமல் தடுக்கலாம். இப்போ நிறைய பெண்களுக்கு மார்பக புற்றுநோய்கள் வருகின்றது. இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடிய இந்த பயிற்சி அந்த மார்பக புற்றுநோய் வராமலும் தடுக்கக்கூடியது. அப்போது ஆண்களுக்கும் பெண்களுக்கும் மிக பலனளிக்கக்கூடிய முக்கியமான ஒரு பயிற்சிகளை இன்றைக்கு நம்ம பார்க்க போகிறோம். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் நாம் காண இருப்பது துவிபாத பீடாசனம் அப்படிங்கிற ஒரு ஆசனம் பார்க்க போகிறோம். இந்த ஆசனம் செய்வதற்கு முன்பாக இவ்வாறு நிமிர்ந்து உட்கார்ந்துக்கணும். இது சுகாசன நிலை. கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒரு 5 வினாடி. யோகாசனங்களை நிதானமாக, பொறுமையாக, மன ஒருநிலைப்பாட்டோடு பயிற்சி பண்ணணும். கண்களை திறந்து கொள்ளுங்கள். இப்போ அப்படி திரும்பி அந்த ஆசன நிலைக்கு எப்படி போகிறாங்கன்னு பார்ப்போம். 1 2 3 4 5 6 7 8 9 10. மெதுவாக கிளந்துக்கோங்க. கால்களை நீட்டிக்கோங்க. ஒரு 5 செகண்ட் நார்மல் ப்ரீத்திங் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு முறை மெதுவாக ரைஸ் பண்ணுங்கள். 1 2 3 4 5 6 7 8 9 10. மூச்சு வெளியே விட்டு ரிலாக்ஸ். கால்களை நீட்டிக்கோங்க. ஒரு 5 செகண்ட் நார்மல் ப்ரீத்திங் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு முறை கால்களை மடிச்சுக்கோங்க. மூச்சு உள்ளெழுத்திட்டு மெதுவாக ரைஸ் பண்ணுங்கள். 1 2 3 4 5 6 7 8 9 10. மெதுவாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க.
பொறுமையாக எழுந்து சுகாசனத்தில் அமர்ந்து கொள்ளுங்கள். இப்போ சுகாசனத்தில் பங்கஜ் முதிரை அப்படிங்கிற முதல் முதிரை பண்ண போகிறாங்க. கைகளை அந்த மாதிரி கூப்பிக்கோங்க. கைகளை கொஞ்சம் அப்படி தாமரை மூட்டை மேலே குவித்து வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். சாதாரண மூச்சில் 30 முதல் 60 செகண்ட், 1 மினிட் நார்மல் பிரீத்திங்கில் ரிலாக்ஸாக இருங்க. உடல் முழுக்க நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். இப்போ அப்படியே கைகளை விரிச்சுக்கோங்க. சுண்டு விரல் பெருவிரல் மட்டும் சேர்ந்து இருக்கட்டும், மற்ற விரலை விரித்து வச்சுக்கோங்க. இந்த நிலையில் ஒரு 30 செகண்ட் நார்மல் பிரீத்திங்கில் ரிலாக்ஸாக இருங்க. நல்லா மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க. தென் நார்மல் பிரீத்திங். ஒரு 30 செகண்ட் நார்மல் பிரீத்திங்கில் ரிலாக்ஸாக இருங்க. கைகளை அப்படி மீண்டும் குவித்துக்கோங்க, கும்பிட்டுக்கோங்க. சாதாரண மூச்சில் ரிலாக்ஸாக இருங்க ஒரு 30 வினாடி. கைகளை அப்படியே விரிச்சுக்கோங்க. சுண்டு விரல் பெருவிரல் சேர்ந்து இருக்கட்டும். நல்லா மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. கைகளை மீண்டும் குவித்துக் கொள்ளுங்கள். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். சாதாரண மூச்சில் ரிலாக்ஸாக இருங்க. காலை, மதியம், மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்து பிரம்மா முத்திரை பண்ண போகிறாங்க. ஆதி முத்திரை பண்ணிவிட்டு கைகளை அந்த மாதிரி வச்சுக்கோங்க. ஒரு 5 டைம்ஸ் மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை, மதியம், மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ஒரு மைண்ட் அப்படியே மூச்சில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சூன்ய முத்திரை நடுவிரல் மடிச்சுக்கோங்க. என்னோட மேயத்தில் கட்டை விரல். மிக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். இதயத்தினுடைய துடிப்பு சீராக இருப்பதாக எண்ணுங்கள். இதய வால்வுகள் நன்றாக இயங்குவதாக எண்ணுங்கள். உடலில் கழிவுகள் சரியாக வெளியேறுவதாக எண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சூரிய முத்திரை மோதிர விரல் மடிச்சுக்கோங்க. என்னோட மேயத்தில் கட்டை விரல். மிக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை.
Then normal breathing. உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். ஸ்ப்ளீன் மண்ணீரலுக்கு நல்ல பிராணாற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். உடலில் எந்த பகுதியில் கட்டிகள் இருந்தாலும் அந்த கட்டிகள் இந்த சூரிய முதிரையின் மூலமாக கரைவதாக எண்ணுங்கள். காலை, மதியம், மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். இந்த பயிற்சிகளை காலையில் வெயில் படுகின்ற மாதிரி 6லேருந்து 6:20 வரைக்கும், 6:20 வரைக்கும் வெயில் படுகிற, நம்ம உடம்புல வெயில் படட்டும், அந்த மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். மாலையும் அதே மாதிரி 5:30லேருந்து 6 மணிக்குள்ளே வெயில் படுற மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். மிக நல்ல பலன் கிடைக்கும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அர்த்த பத்மாசனத்தில் இந்த முத்திரை பண்ண போகிறாங்க. ஒரு கால் மட்டும் போட்டுக்கோங்க. முதல் முத்திரை பங்கஜ் முத்திரை. கைகள் அந்த மாதிரி குவித்து வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். ஒரு 30 செகண்ட் நான் சாதாரண மூச்சில் ரிலாக்ஸாக இருங்க. இப்போ அப்படியே கைகளை விரிச்சுக்கோங்க. சுண்டு விரல் பெருவிரல் சேர்ந்துருக்கட்டும், மற்ற விரல் விரிச்சுக்கோங்க. நல்லா மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். ஒரு 30 செகண்ட் நார்மல் பிரீத்திங்கில் இருங்க. கைகளை அப்படி குவித்துக் கொள்ளுங்கள். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். கைகளை அப்படி விரிச்சுக்கோங்க. சுண்டு விரல் பெருவிரல் சேர்ந்திருக்கட்டும், மற்ற விரல் விரித்து வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பிரம்மா முத்திரை. கைகளை இந்த மாதிரி வச்சுக்கோங்க. ஒரு 5 டைம்ஸ் மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க. இந்த நார்மல் பிரீத்திங். சாதாரண மூச்சில் ரிலாக்ஸாக இருங்க. காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சூன்ய முத்திரை. நடுவிரல் மடிச்சுக்கோங்க, நடுமையத்தில் கட்டை விரல். மிக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. சாதாரண மூச்சில் ரிலாக்ஸாக இருங்க. காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. சூரிய முத்திரை. மோதிர விரல் மடிச்சுக்கோங்க, நடுமையத்தில் கட்டை விரல். மெதுவாக இன்ஹேல் பண்ணுங்கள், மெதுவாக எக்ஸேல் பண்ணுங்கள் ஒரு 3 டைம்ஸ்.
Then normal breathing. காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். நேயர்களே, இன்றைக்கு பார்த்த அந்த பயிற்சியை காலை மாலை ப்ராக்டிஸ் பண்ணிட்டே வாங்க. முடிந்தவர்கள் மதியமும் சாப்பிடுவதற்கு முன்பாக ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். உடலில் கழிவுகள் நன்றாக வெளியேறும். அதே மாதிரி கேன்சர் போன்ற வியாதிகள் வராமல் தடுக்கக்கூடிய அற்புதமான முத்திரைகள் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் நல்ல ஒரு பலனை கொடுக்கக்கூடியது. நேயர்களே, இப்போ அடுத்து நிறைய பள்ளி மாணவர்களுக்கு விடுமுறை வருகின்றது. இனிமேல் வரக்கூடிய பகுதிகள் முக்கியமாக உங்கள் இல்லத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு, பள்ளி மாணவர்கள் வீட்டில் இருக்கும் பொழுது அழகாக இந்த நாளையிலிருந்து அடுத்து வரக்கூடிய எபிசோடு எல்லாமே மாணவர்களுக்கு உகந்த பயிற்சிகளாக பார்க்க போகிறோம். வீட்டில் நிறைய மாணவர்கள், நிறைய குழந்தைகள் இருக்காங்க. அந்த குழந்தைகள் அழகாக அதை பார்த்து அழகாக ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நம்ம யூடியூப்லேயும் உடனே வந்துடும். யூடியூப்பில் இருப்பதையும் பார்த்து இந்த விடுமுறை காலத்தில் ஒவ்வொரு பள்ளி குழந்தைகளும் உடல் ஆரோக்கியத்தையும் உள்ளமைதியும் பெற்று நல்ல ஞாபக சக்தியை பெற்று சிறப்பாக வாழக்கூடிய பகுதிகளாக வரப்போகின்றது. தொடர்ந்து பயிலுங்கள், வளமாக வாழுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.